ஆ வணக்கங்க
சார், அமைச்சர் ponmudi அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் மேடையில் பேசும்போது சர்ச்சைக்குரிய விதமாக பேசிய வார்த்தைகள் தொடர்பான வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது சார். இதற்காக அவருடைய துணை பொதுச்செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார். மந்திரி ponmudi வந்து அவர் மந்திரியா மாமாவான்னு எனக்கு தெரியல சார். விலைமாதர்களுக்கு மாமா வேலை பார்த்தாரான்னு தெரியல. ஏன்னா அவர் மூணு டிகிரி எம்ஏ டிகிரி வாங்கினவர்.
ம்.
இவர் என்ன விலைமாதர்களுக்கு வந்து புரோக்கரா இருந்து காசு வாங்கி கொடுத்தாரான்னு தெரியல.
ம்.
அவர் பேரு ponmudi கிடையாதுங்க, அவர் பேரு தெய்வ சிகாமணி.
ம்.
ponmudiன்னு அரசியலுக்காக அவரோட பேரை மாத்திக்கிட்டாருங்க.
ம்.
அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, கௌதம சிகாமணின்னு ஒருத்தன், அசோக சிகாமணின்னு ஒருத்தன்.
ம்.
இதுல எவன் சைவத்துக்கு பிறந்தான் எவன் வைஷ்ணவத்துக்கு பிறந்தான்னு அவங்க வீட்டுக்காரமாவை தான் கேட்கணும். இவர் எப்படி பெற்றாரு? சைவ வகையில இவர் சொன்ன வகையில பட்டை அடிச்சு படுத்துக்கிட்டு பெத்தாரா, நிக்க வச்சு பெத்தாரான்னு சொல்லி இவ்வளவு ஒரு கேவலமா ஒரு மந்திரியா இருந்த இருக்காளு இவ்வளவு ஒரு கேவலமா பேசுறானே சார். நாங்க யாராவது வந்து அடுத்தவங்களை பத்தி ஏதாவது பேசுறோமா? இவன் தீக்காக்காரன், இவன் எங்களை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இவனுக்கு இவன் மந்திரியா இருந்தா எது வேணாலும் பேசிடலாமா? இவன் பொண்டாட்டி விசாலாட்சி அம்மா போறாங்களே கோயில் குளத்துக்கு பொட்டு வச்சுக்கிட்டு, அதை போய் பாருங்கடா. நீங்க நீ ஏன்டா எங்களை வந்து உரசுறீங்க
சார், இவர் மீது பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் முதல்வரை சந்திச்சு தான் பேசியது வந்து வருத்தம் வந்துட்டு தெரிவித்துதான் வந்துட்டு தகவலாம் வருகிறதா சார்? இது வந்துட்டு சரியா இருக்குமா சார்?
சார்? இவன் அசிங்க அசிங்கமா பேசி விட்டு இவன் போய் வருத்தம் தெரிவிப்பான். இவங்க கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளர்ன்ற ஒரு பதவியை கொடுத்து அதை எடுத்துக்குவாங்க. அதோட சரியா போச்சா? மந்திரி பதவியை புடுங்கணுங்க, இவன் மேல வழக்கு போடணும், இவனை அரெஸ்ட் பண்ணணும் சார். இவனை மத துவேஷத்தை உண்டு பண்றான் சார். இவன் எங்களை கேவலமா பேச, எங்க இந்து மதத்தை கேவலமா பேச இவன் யாரு சார்? இவன் இவன் தீக்காரனா இருந்தாக்கா அதோட இருந்துக்கணும். இவன் எங்களை பத்தி பேசக்கூடாது சார். இவன்
சார், திமுக அமைச்சர் எல்லாருமே இது போல தொடர்ந்து சமீபத்தில் பேசுறதெல்லாம் சரியா சார்?
இத பாருங்க, அதான் சொல்லிட்டேனே, எங்களை பத்தி எங்களோட மதத்தை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கும் எந்த யோக்கியதையும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாதுங்க. எங்க இந்து மதம் வந்து பழமை மதம். எங்களோட மதத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த அமைச்சரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, யாருக்கும் யோகியதை கிடையாது. நாங்க யாராவது போய் கேட்கறோமா? இவங்களை பத்தி யாராவது நாங்க பேசுறோமா? இன்னைக்கு ponmudi வந்து எப்படி இருந்தாரு அவரு விழுப்புரத்துல? இன்னைக்கு ponmudiக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து நான் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணவன் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டு நீ ஜாமீன்ல வர போயிட்டு ஐபிஎல் கிரிக்கெட் பாக்குற, பொதுக்கூட்டத்துல பேசுற, இந்த மாதிரி கேவலமா பேசுற, இதுக்கெல்லாம் உனக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்குதா? இந்த அளவுக்கு உனக்கு பேசுற ஆளு அப்புறம் எதுக்குடா போய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த மாதிரி கெஞ்சி கூத்தாடிட்டு வர்றீங்க?
இல்ல சார், இந்த நடவடிக்கைன்றது போதுமா சார்? துணை பொதுச்செயலாளர் பதவி மட்டும் நீக்கிறது சரியா இருக்குமா சார்?
அது எப்படிங்க சரியா இருக்கும்? அவங்க கட்சியில அவங்க கொடுத்த பதவியை அவங்க எடுத்துக்கிறாங்க சார். மந்திரி பதவியை கொடுக்கணும் சார். மக்களுக்கு சேவை செய்ய எங்களை போல ஆளுங்க எல்லாம் பொட்டு வச்சவன் எல்லாமே இந்து மதத்தில் இருக்கவன் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது தானே. dmk ல எவ்வளோ பேர் இந்து இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரிய வேணாமா? இப்போ மந்திரி பதவியை எடுத்துவிட்டா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணணும் சார்.
சரி.
அரெஸ்ட் பண்ணி வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணுங்க. மற்றவங்க நாங்கள் பேசுறாங்க அரெஸ்ட் பண்றீங்கல்ல. மந்திரியை பற்றி பேசுனா, முதலமைச்சரை பற்றி பேசினா, அவங்கள பற்றி பேசினா, அதை பற்றி பேசுறான்னு ஒவ்வொன்றா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அரெஸ்ட் பண்றீங்கல்ல, போடுங்க. இவ்வளோ பப்ளிக்காக பேசுறவனை வந்து ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? அப்போ இந்த ஆள் பேசுகிற பேச்சுக்கு வந்து முதலமைச்சர் mk stalin துணை போறாரான்னு தெரியலையே, அவர் ஏன் விட்டு வச்சிருக்காரு? அவர் ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர்.
ம்.
அவர் திமுக கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் எங்களுக்கு சேர்த்து தானே அவர் முதல்வர். அவர் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? வெறும் கட்சி பதவியை மட்டும் பிடிங்கிட்டா போதுமா? அவர் கட்சி தலைவர் கட்சி பதவியை பிடிங்கிட்டாரு, வேலை முடிஞ்சு போச்சா? அரெஸ்ட் பண்ணணும் சார்.
ஏற்கனவே ஒரு முறை பார்த்தீங்கன்னா மேடையில பேசும்போது மக்களின் அந்த ஜாதியை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு சார், எஸ்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இலவச பேருந்துக்கு ஓசி பஸ்ல தானே போற அப்படின்லாம் பேசியிருந்தாரு. தொடர்ந்து இது போல இழிவான பேசி பேசி நான் வந்து வருத்தம் தெரிவிச்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் சரியா இருக்குமா சார் அந்த காலகட்டத்துல?
அது எப்படிங்க ஓசி பஸ்ஸுனாக்கா அவர் போகிற காசு கவர் கவர்மெண்ட் காரு ஓசி, அதில் போடுற பெட்ரோல் ஓசி, அவருக்கு நிக்க அவருக்கு செக்யூரிட்டி கொடுக்குற போலீஸ் ஓசி, அவர் கூட இருக்க பிஏ ஓசி, இவர் திங்கிற சோறும் ஓசி, எல்லாமே இவரே ஓசியா இருந்துக்கிட்டு இந்த ஆள் அடுத்தவங்களை பத்தி ஓசின்னு சொல்ல என்ன சார் யோக்கியதா இருக்கு? அப்போ ஒரு முதலமைச்சர் செஞ்ச ஒரு இலவச இலவசமா மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்துன்னு போட்டதுல ஒரு மகளிர் போறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஓசின்றிய, அப்ப முதலமைச்சரே அவமதிச்சதான அர்த்தம். அது எங்களை ஒன்றும் அவமதிக்கலையே, அவரு முதலமைச்சரே தான் அவமதிச்சிருக்காரு ஓசின்னு.
இதன் மூலியமா மக்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்றதுன்னா, நம்ம மதத்தை நம்ம தாங்க காப்பாற்றி ஆகணும். எவ்வளோ ரிட்டையர்டு ஜட்ஜஸ் இருக்காங்க, எவ்வளோ பெரிய பெரிய அட்வொகேட் இருக்காங்க இந்து மதத்தில், எவ்வளோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தெரியலையா? நம்மளாம் சோறு போட்டு உப்புல சோத்துல உப்பு போட்டு தான் சார் சாப்பிட்றோம். இந்த இந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கு. சும்மா லெட்டர் பேடு கட்சி மாதிரி வச்சுக்கிட்டு சும்மா நாங்களும் இருக்கோம் நாங்களும் இருக்கோம்னு மாறு தட்டிட்டு இருக்கக்கூடாது. சும்மா யூடியூப்லையும் பேப்பர்லையும் பேட்டி கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. இருக்கிற இந்த அமைப்பெல்லாம் என்ன பண்றது? மற்றவங்களாம் போராடுறாங்கல்ல, போய் கேளுங்க, வலியுறுத்துங்க, அவனை அரெஸ்ட் பண்ண சொல்லி. அமைச்சர்னா என்ன பெரிய வனத்திலிருந்து குதிச்சிட்டானா அமைச்சர்? நம்மளால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டது தாங்க அவரு. அதனால எல்லாம் போராடுங்க, போய் வலியுறுத்துங்க, முதலமைச்சருக்கு அடிங்க, பெட்டிஷன் கொடுங்க, முதலமைச்சருக்கு ஒரு பெட்டிஷன் அடிச்சு அனுப்பி விடுங்க,
ம்.
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுங்க, ஹைகோர்ட்ல கேஸ் போடுங்க, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. சும்மா நாங்களும் இந்த அமைப்புன்னு வச்சுக்கிட்டுலாம் இதெல்லாம் இது பண்ணக்கூடாது சார். இப்படியே இருந்தா இன்னைக்கு ஒரு மந்திரி பேசுவான், நாளைக்கு இன்னொருத்தன் பேசுவான் அவன் கையால். அதனால பொதுமக்களாக பார்த்து தான் திருந்தணும்.
ஓகே.
ரெண்டே ரெண்டு தான் சார் எங்களுக்கு என் வாழ்க்கையில.
ம்.
ஒண்ணு என் இந்து தேசம் பாதுகாக்கப்படணும், அடுத்தது என் இந்து மதம் பாதுகாக்கப்படணும். இந்த ரெண்டு தான். இதுக்கு எதிராக யாரு இருந்தாலும் எங்க வேணாலும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம்.
ஓகே. நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.